தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டம் நடத்தப்போவதாக வெளியான தகவலை அடுத்து சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் இரண்டு மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாரிடம் ஒப்படைக்கும் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாத தொடக்கத்தில் பதிமூன்று நாட்கள் மாநகராட்சி அலுவலகத்துக்கு வெளியே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினர். இதனிடையே சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணையை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வெளியேற்றப்பட்டனர். இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு வெளியே இன்று மீண்டும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கீழ்ப்பாக்கம் துணை ஆணையர் ஜெரினா பேகம், திருவல்லிக்கேணி துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட ஐந்து துணை ஆணையர்கள் தலைமையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். மாநகராட்சி அலுவலர்கள் கடுமையாக சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு அனுமதி இல்லை. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினால் அவர்களை கைது செய்வதற்கு தயார் நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட மாநகர பேருந்துகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் மூன்று தீயணைப்பு ஊர்திகள், பத்துக்கும் மேற்பட்ட அவசர ஊர்திகள், சுற்றுக்காவல் ஊர்திகளும் முன்னெச்சரிக்கையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் மாநகராட்சி வளாகமே பரபரப்பாக காணப்படுகிறது. அப்பகுதியில் செல்வோர் இதை வேடிக்கை பார்த்தவாறு செல்கின்றனர்.